தமிழக விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். நான் யூடியூபர் கணி கோபிகிருஷ்ணன். இப்போ வந்து நம்ம நம்ம ஊர்லேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் தள்ளி ஒரு கரும்பு தோட்டத்தை விசிட் பண்ண வந்திருக்கோம். நம்ம நண்பர் சரண்ராஜ் நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து நம்மளை ஒரு ரெண்டு மூணு மாதமாக வந்து ஃபாலோ பண்ணியிருந்தார். இங்கே வந்து பார்த்திங்கன்னா இது வந்து அந்த கெடில மாற்றுக்கரை ஓட பகுதி, ஓகேங்களா. என்ன சொல், டெல்டா மாதிரி ஒரு குட்டி டெல்டான்னு சொல்லலாம். ரீசன்னா வடிகால் அந்த ஆற்றங்கரை படிவில் வந்தக்கூடிய வண்டல் மண் களிமண்ணில் வந்து நெல் விவசாயங்க நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அந்த பகுதியில் வந்து அண்ணன் வந்து கரும்பு விவசாயம் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ ஒரு சில சவால்களை செஞ்சுட்ருக்காரு. நம்மளை கூப்பிட்டாரு, நம்ம வந்து ஃபார்ம் விசிட் பண்ணோம். ஸோ அவரோட கருத்தை நம்ம அவர்கிட்ட கேட்கலாம். வணக்கண்ணே.
வணக்கம், என் பேர் ஆர் சரண்ராஜ்.
ஆ சரிங்க,
நான் வண்டிப்பாளையத்தில் வசிச்சுட்டு இருக்கேன். இளம் விவசாயி. இப்போதைக்கு நான் நெல் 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 பயிர் வச்சுட்டு இருந்த இடத்துல வந்து புதுசாக சவால் பண்ணி கரும்பு பண்ணிகிட்ருக்கேன்.
கொஞ்சம் கிட்ட வந்துடுங்க, கொஞ்சம் கிட்ட வந்துடுங்க.
அதில் வந்து இப்போ எனக்கு கொஞ்சம் பின்னடைவு இருந்ததால் ஃப்ரெண்டு மூலியமாக ரெஃபர் பண்ணி உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். ரெண்டு மூணு மாதமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ அதில் வந்து அவங்கள்ட்ட சஜஸ்ட் கேட்டதெல்லாம் நான் ஃபீல்டு வந்து செக் பண்ணுறேன்னு சொன்னாங்க. வந்து பார்த்துட்டு என்னோடய அட்வான்டேஜ் என்னன்றதை டிஸ்அட்வான்டேஜ் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து கொஞ்சம் தண்ணி அதிகமாக விட்றது இருக்கிறது, ஒரு சில இடத்துல வந்து பயிருடைய தன்மை கம்மியாக இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்த்து சொல்லியிருக்காங்க. அதுக்கானது மீன் அமிலம் மீன் அமிலம் தரேன்னு இருக்காங்க. அதெல்லாம் பார்த்துட்டு நான் பண்ணலான் இருக்கேன்.
ம்
எனக்கு அடுத்து வந்து ஒரு சிலது வந்து இது கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்சகாவியம், இது மாடு இருக்குது என்கிட்ட, அதை வச்சு ஒரு இயற்கையான ஒரு உரம் தயார், இந்த வேப்ப புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு இதெல்லாம் வச்சு ஒரு கரைசல் பண்ணி ஒரு மா ஒரு தனிக்கு கொஞ்சம் லிக்விடாக கொடுக்க சொல்லியிருக்காரு.
ஆ
இந்த பொட்டாசுடைய செலவு கம்மி பண்ணுறதுக்காக இயற்கை உரத்துலேருந்து கொஞ்சம் பாதுகாக்கலான்றதுக்காக. அப்புறம் வாழைப்பழ கரைசல் வந்து வாழைப்பழ வாழைப்பழம் வெல்லம் அதெல்லாம் வச்சு ஒரு கரைசல் ஒன்று ரெடி பண்ண சொல்லியிருக்காருங்க. அதை வந்து கொஞ்சம் கொடுக்க சொல்லியிருக்காரு.
ஓகே. அப்படியே உண்மை இப்போ கொடுக்க சொல்லியிருக்காரு, கொடுத்ததுக்கப்புறம் ரிசல்ட் பார்க்குறேன் நான் அப்படி சொல்லியிருக்கேன்.
கொடுத்ததுக்கப்புறம் ரிசல்ட் பார்க்க எப்படின்னு பார்த்துட்டு அடுத்தது என்னன்றதை பார்த்துட்டு அடுத்த வீடியோவில் சொல்கிறேன்.
இப்போ வந்து நம்ம இந்த வயலில் வந்து ஒரு மூன்றரை ஏக்கர் வந்து நம்ம சுற்றி பார்த்தோம். என்னென்னா இதில் என்னென்னா அவங்க வந்து நெல் விவசாயம் பண்ண அந்த அதே ஞாபகத்தில் என்னென்னா நெல்லுக்கு கொடுக்குற மாதிரி நிறையா தண்ணி, அதாவது வந்து பார்த்திங்கன்னா நெல் வயலில் இருக்க மாதிரி கரும்பு வயல்லையும் பாசி படிஞ்சிருக்கு. ஸோ அப்படின்னா என்னென்னா அதிகப்படியான நீர் கொடுக்குறாங்க. நம்ம எந்த பயிருக்கு நெல்லும் இன்க்ளூடிங் சேர்த்து அதிகப்படியான நீர் கொடுத்தாலும் அது வந்து வளர்ச்சியை பாதிக்கும், நோயை வந்து அதிகப்படுத்தும். ஸோ அப்போ நம்ம நீரை குறைக்க சொல்லியிருக்கோம். ரெண்டாவது விஷயம், இந்த மண் வந்து இந்த ஒரு மூணு நாலு பேட்ச் பேட்சாக இருக்குது, ஓகேங்களா. ஒரு சில இடத்துல வந்து மணல் சாரி கலந்த களியாக இருக்குது, ஓகேங்களா. ஸோ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அவங்க கொடுக்குற தண்ணி என்ன நிறையா இருந்தாலும் அது வந்து அது எவாபரேட் ஆகி குறையிறதுல அந்த இடத்துல கொஞ்சம் வளமாக இருக்குது கரும்பு. மற்ற பகுதியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ஏரியா களியாக இருக்குது, அங்கே வளர்ச்சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஏன்னா அதிகப்படியான நீர், ஏன்னா இருக்கிறதுல வளமான மண் களிமண், பட் அதில் நுண்துளைகள் ரொம்ப கம்மியாக இருக்கிறதால நம்ம கொடுக்குற நீர் வந்து முழுமையாக வந்து மேலேயும் போகாமல் கீழேயும் போகாமல் அங்கேயே தக்க வைக்கப்படுறதால தேவையில்லாத அழுத்தங்கள் வெப்ப ச உருவாகி வேருக்கு வந்து ஒரு ஓவாமை ஏற்படுத்தும், ஓகேங்களா. ஸோ அதான் ஒரு முக்கியமான காரணம். அப்போ நம்ம களிமண் வச்சுற விவசாயம்லாம் கொஞ்சம் காய்ச்சலும் பாய்ச்சலும் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விஷயம். ஏன்னா களிமண் நிறைய சத்து இருக்குது, அது முழுமையாக வேர் கிரகிக்க கொஞ்சம் ஈரப்பதத்தை குறைக்கணும். ஈரப்பதமாக இருந்தாலும் ஈரம் சொத சொதன்னு இருக்க வைக்கக்கூடாது, ஓகேங்களா. அது நம்ம சொல்லியிருக்கோம். அந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கம் வந்து கலர் மண் சொல்லுவோம்.
கலர் மண்.
அதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுண்ணாம்பு மண் சொல்லக்கூடிய வெள்ளை மண், ஓகேங்களா.
ஆமாம்.
காரத்தன்மை அதிகம் உள்ள மண், சத்து வளம் ரொம்ப குறைவான மண் சொல்லுவோம். கலர் நிறத்தில் எதுவும் விளையாது, கலர் நிறத்தில் ஓனா கூட முட்டை போடான்னு சொல்லுவாங்க பொதுவாக பழமொழி.
ஆமாம்.
அதை மாதிரி மண் கலரும் களியும் கலந்த மண்.
ஆமாம்.
ஸோ அப்போ ரொம்ப ரொம்ப வளம் குறைவான மண்ணாக இருக்குது. ஸோ அங்கே ரொம்ப ரொம்ப ஸ்லோ பர்ஃபார்மன்ஸ் கரும்பு, ஓகேங்களா. ரொம்ப பாதிப்பாக இருக்குது. ரீசன் என்ன, கலர் மண் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச்சில் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ அதை நம்ம குறைக்கிறதுக்கு இஎம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் கொடுக்க சொல்லியிருக்கோம். அது இல்லாமல் பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம கவர்மெண்ட்டில் வாங்கி அவர் கொடுக்க சொல்லி ஐடியா கொடுத்துருக்கோம். அப்புறம் வந்து நம்ம புண்ணாக்கு கரைசல், ஏன்னா அவங்க வந்து இயற்கை விவசாயன்றதில் அவங்ககிட்ட புண்ணாக்கு இருக்குது, மாடு வச்சுருக்காங்க. ஸோ ஜீவாமிர்த கரைசல். அப்புறம் வந்து பொட்டாஷ்க்கு வந்து ஏன்னா கரும்புக்கு ரொம்ப அடிப்படை தேவை பொட்டாஷ். எவ்வளோக்கு எவ்வளோ என்ரிச்சாக பொட்டாஷ் கிடைக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அவுட்டும் நிறையா கிடைக்கும். ஸோ அப்போ நம்ம பொட்டாஷ் கரைசல் கொடுக்க சொல்லியிருக்கோம். இன்னும் ஒரு சில அட்வைஸ்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ நம்ம இதுதான் நம்ம இயற்கையில் வந்து நிறைய பேர் கேட்குறாங்க, இயற்கையில் கரும்பு வந்தாலும் வருமானு. இயற்கையில் தொண்ணூறு டன் வெண்ணெய் விவசாயம்லாம் இருக்காங்க. செயற்கையை விட பல மடங்கு லாபம் இருக்குது. அது மாதிரி செலவு ரொம்ப ரொம்ப குறைவு. பட் ஒரு சில புரிதலோடு வரணும். கரும்பு விவசாயத்தை நம்ம வரணும், சின்ன சின்ன புரிதல் வேணும். மண்ணை எப்படி நம்ம பராமரிக்கணும் மாதிரிலாம் நல்லா பண்ணுறாங்க. சின்ன சின்ன புரிதல் இல்லாததால் மட்டும்தான் அவங்க ஸ்ட்ரகிள் இருக்காங்க. மற்றபடி ரொம்ப தக்க முடியும்னா ரெண்டு மூணு முறை விதைச்சி மண்ணை ம பண்படுத்தி தான் அண்ணன் ஆரம்பிச்சிருக்காரு. நாம் நமக்கு முடிஞ்ச செஞ்ச நமக்கு தெரிஞ்ச சில அட்வைஸை கொடு நமக்கு முடிஞ்ச தெரிஞ்ச ஒரு சில அட்வைஸை கொடுத்துருக்கோம். ஸோ வருங்கால அண்ணா நான் தெளிவாக சொல்லிட்டேன், நீங்கள் இயற்கை விவசாயம் உள்ளே வரப்போ செலவினங்கள் ரொம்ப ரொம்ப குறையும், மெனக்கெடுதல் ரொம்ப ரொம்ப அதிகரிக்கும். அப்படின்னா நீங்கள் சின்ன சின்ன வேலைகள் தொடர்ந்து செய்யணும், செஞ்சால் தான் அவுட்டன் வரும்னு சொல்லியிருக்கேன். அப்பா அண்ணனோட அப்பாவும் தயாராக இருக்கார், அண்ணனும் தயாராக இருக்கார். அண்ணா ஆல்ரெடி திருப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. ஸோ திரும்ப வரணும்னு நினைக்கிறாரு. ஸோ அதுக்கெல்லாம் காரணம் விவசாய நிலத்தை பண்படுத்துன்னு. ஸோ நம்ம ஸோ நம்ம முடிஞ்ச விஷயத்தெல்லாம் சொல்லியிருக்கோம். அது எவ்வளோக்கு எவ்வளோ ஒரு ஃபாலோ பண்ணுறாரோ அந்த ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ நம்ம பார்க்குற விவசாயிக்காக தான் சொல்கிறோம், நீங்கள் எந்த நிலம் வச்சுருந்தாலும் சரி, இயற்கை விவசாயம் சாத்தியமே. அதில் சின்ன சின்ன புரிதலை நீங்கள் தெரிஞ்சு தொழில்நுட்பங்களை தெரிஞ்சுக்கிட்டால் ரொம்ப ரொம்ப செலவு குறைவாக பெரிய லாபம் எடுக்கலாம். நிறைய விவசாயிகள் எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம நிறைய இடத்த விவசாயிகள் தொடர்ந்து வீடியோ பதிவு பண்ணி நிறைய காணொலி ஆல்ரெடி யூடியூப்பில் இருக்குது. நமக்கு தெரிஞ்ச முடிஞ்ச அட்வைஸை நம்ம கொடுத்துட்ருக்கோம். முடிஞ்ச இடுபொருளை தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். முடியாத பொருட்களை வெளில வாங்க சொல்லியிருக்கோம், அவங்களே செய்ய சொல்கிறோம். ஸோ உங்களுக்கு யாருக்காவது நம்ம அட்வைஸ் வேணாலும் இல்லை இயற்கை இடுபொருள் நம்ம யூடியூப் ஆர்கானிக் தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.
ம்.
அது நம்ம நிலமா?
ஆ, அது நம்மளது தான். இந்த இப்போ இருக்கிற கரும்பு ஏரியா நம்மளது.
ஓகே. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த இந்த லாஸ்ட்டு இந்த கலர் வெள்ளை இருக்குது பார்த்தீங்கன்னா, அது மட்டும் தான் சரியில்லை.
ஆமாம்.
அது ஏன்னா மண்ணே தெரியல, கலர் மண், வெள்ளை மண்
அதே மாதிரி அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. அந் இதுலேயும் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் இருக்குது.
அந்த கார்னரில்.
ஆமாம். அது கொஞ்சம் இலை சுருண்ட மாதிரி தெரியும் பாருங்க.
மற்றபடி அது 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 ஆமாம் தெரியுது, அது நல்லாயிருக்கு.
ஆமாம்.
அந்த பக்கம் நல்லாயிருக்கு, ஒன்றும் தப்பு இல்லை.
ஆமாம்.
அதெல்லாம் லைட்டாக கவனிச்சாலே போதும். இன்னும் கொஞ்சம் ஹெவியாக கவனிக்கணும். இந்த கலர் லெவலை மாற்றினா பிஹெச் லெவலை மாற்றணும். என்ன சொல்லுவாங்கன்னா கலர்னால் கார மண்ணுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். காரமண்ணா. சரிங்க.
பிஹெச் லெவல் வந்து எயிட் பாயிண்ட்டுக்கு மேலே இருக்கும்.
ம். ம்.
ஒரு seven point two seven point five இருந்தால் நமக்கு வந்து நல்லா விளையிற மண்.
ம். ம்.
நீங்கள் சாயில் டெஸ்ட் எதாவது எடுத்துட்டீங்களா தெரியல, எடுத்தீங்கன்னா அவங்க அதில் போட்டிருப்பாங்க.
இல்லை, இது வரைக்கும் எடுக்கலைங்க. சரிங்க.
வந்து கலர் நிலம், இதை வந்து நீங்கள் பலதானிய விதைங்க, அதில் வந்து மென்ஷன் பண்ணுவாங்க என்னென்ன பண்ணணும், பலதானிய விதைகள், இஎம் எஃபெக்டிவ் மைக்ரோ ஆர்கானிசம் கொடுக்க வேண்டும், ஜிப்சம் கொடுக்கணும்னு அவங்க வந்து ரெஃபர் பண்ணியிருப்பாங்க.
ம். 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 சரி. ஓகே.
அது வந்து என்னென்னா காரமாக இருக்குது, புளிக்கிற தன்மை மாற்றுங்க.
ஆ. ம்.
பலதானியம் வச்சாலும் நல்லா மாறும். இங்கெல்லாம் நீங்கள் த தக்க பூண்டோட பலதானியம் விதைக்கணும், மல்டி கிரைன் சொல்லுவாங்க.
அவ்வளோதான். கம்பு கம்பு கேழ்வரகு எல்லாம் எல்லாத்தையும் ஆ.
எல்லாம் விளைச்சாதான் அப்போ தான் வந்து இதை மண்ணை மாற்றும்.
ம். ம்.
நம்ம வெறும் பலதானியம் இப்போ தக்க பூண்டு வந்தோம்னா நான் தழை சத்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம்
மண்ணில் இருக்க உப்புகள் நல்லா உறிஞ்சி அதுவும் இருக்கும், சூப்பராக இருக்கும் தக்க பூண்டு. பட் இருந்தாலும் நம்ம பலதானியமாக விதைக்கிறப்ப எல்லா சத்தும் கிடைக்கும். மல்டி விட்டமின் சொல்லுவாங்க இல்லையா?
இல்லை, அந்த அளவுக்கு ஆனால் இதில் விதைக்கலைங்க, நான் அதையும் ஒத்துக்கிறேன்.
ஆ ம் புரியுது புரியுது.
ஏன்னா இது வந்து நான் லாஸ்ட்டாக வாங்கினது. லாஸ்ட்டாக வாங்கலன்னா பண்ணால் அதுக்கு அதில் நாலு டைம் தக்க பண்ண போட்டேன், இதில் ரெண்டு டைமு ஒரு டைம் தான் போட்டேன்.
போட்டுறீங்க.
அதில் வந்து ஒவ்வொரு கிராப்புக்கும் டபுள் டைம் டபுள் டைம் கொடுத்தேன். இது ஒரே டைம் மட்டும் தான் கொடுத்துருக்கேன்.
ம் அதான் இதை வேறு க கலர் நல்லா இருந்தால் கொஞ்சம் நம்ம கஷ்டப்பட்டு மாற்றணும், மாற்றிக்கலாம்.
ஆமாம். ம் இதுக்கு ஆனால் நாங்கள் கொஞ்சம் எஃபெக்ட் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டோம் நம்ம கரும்பு போடுறதுக்கு முன்னாடியே.
ம்
அதுக்கப்புறம் போட்டு இதை கொஞ்சம் ஃபாலோ பண்ணிடலாம்னு பார்க்குறோம், கொண்டு வர முடியல.
கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்துடலாம் கொண்டு வந்துடலாம்.
நம்ம நம்ம போட்ட தீனிலே பாருங்கள், கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போட்டதில் கொஞ்சம் ஒரு சில இடத்துல ஒன்று பயிர் எடுத்துகிட்டு வளருது.
எடுக்குது எடுக்குது. ஆமாம், அது வந்து.